PCOD PCOS, polycystic ovary and disease PCOS இருந்தால் சில பழக்க வழக்கங்களையும் உணவுகளையும் தவிர்க்க வேண்டும். இதை கவனித்தால் ஹார்மோன் சீராகவும் உடல் எடை கட்டுப்பாட்டிலும் மாதவிடாய் சுழற்சி சீராகவும் இருக்கும். செய்யக்கூடாதவை. 1. ஜங்க் உணவு, எண்ணெய் அதிகமான உணவு, பஜ்ஜி, வடை, பீட்சா, பர்கர், பிரெஞ்ச் பிரைஸ் போன்ற தீப்பேரி உணவுகளை தவிர்க்கவும். இரண்டாவது, சர்க்கரை மற்றும் இனிப்புகள், கேக், ஐஸ்கிரீம், சாக்லேட், குளிர்பானங்கள், ஜூஸ், சர்க்கரை சேர்க்கப்பட்டவை அனைத்தையும் குறைக்கவும். மூன்றாவது, ஒயிட் கார்போஹைட்ரேட்ஸ்மா, வெள்ளை அரிசி, மைதா, பாஸ்தா, பூரி போன்றவை அதிகம் சாப்பிடக்கூடாது. பதிலுக்கு பிரவுன் ரைஸ், மில்லட், கம்பு, சோளம், தீனாய், ஓட்ஸ் போன்றவை சிறந்தது. நான்காவது, ஒழுங்கற்ற தூக்கம். இரவு 11 மணிக்கு மேல் படுக்காமல் தினமும் 7 முதல் 8 மணி நேரம் தூங்க வேண்டும். 5. சோம்பேறித்தனமாக இருப்பது, உடற்பயிற்சி இல்லாமல் இருப்பது PCOD ஐ அதிகரிக்கும். யோகா, நடை, சைக்கிள், நீச்சல், ஜிம்மில் லைட் எக்ஸர்சைஸ் செய்ய வேண்டும். ஆறாவது, ஸ்டிரெஸ், மன அழுத்தம். அதிகமாக யோசிப்பது, கோபம், மன அழுத்தம் ஹார்மோன் இம்பேலன்ஸை மோசமாக்கும். தியானம், பிராணாயாமம் உதவும். ஏழாவது, அதிகமாக பால் அண்ட் பால் பொருட்கள். சில பெண்களுக்கு பால், பன்னீர், சீஸ், பட்டர் அதிகமாக சாப்பிடுவதால் PCOD அதிகரிக்கலாம். 8. காஃபி அண்ட் டீ அதிகப்படியாக குடிப்பது கஃபீன் ஹார்மோன்களை பாதிக்கும். ஒரு நாளைக்கு ஒரு கப் மட்டுமே சரி. ஒன்பதாவது, சிகரெட், மது. PCOD-க்கு ஹார்மோனல் பிரச்சனை இருக்கும்போது இவை மிகவும் கேடு விளைவிக்கும். PCOD PCOS இருக்கும் பெண்களுக்கு சாப்பிட வேண்டிய உணவு பட்டியல் இதோ. சாப்பிடக்கூடிய உணவுகள். 1. காலை உணவு பிரேக்ஃபாஸ்ட், ஓட்ஸ் பிளஸ் பால், சர்க்கரை இல்லாமல், பிளஸ் காய்கறி, பழம், மில்லட், கம்பு, தீனாய், சாமாய், உப்புமா, அடைமுட்டை, பாயில்டு டொட் ஆமலெட், எண்ணெய் குறைத்து, ஸ்ப்ரவுட்டட், முளைகட்டிய கத்திரி, பச்சை பயறு. 2. மதிய உணவு லஞ்ச், பிரவுன் ரைஸ், சோளம், கம்பு சோறு, அதிக காய்கறிகள், சப்ஜி, கறி, கூட்டு, சாலட், வெள்ளரிக்காய், தக்காளி, கேரட், பருப்பு, சாம்பார், ராசாம், புரோட்டீன் சோர்ஸ். மீன் சாப்பிடுபவர்களுக்கு குறைந்த எண்ணெயில் வேக வைத்தது சிறந்தது. மூன்றாம், மாலைக்கால ஸ்நாக்ஸ், முளைகட்டிய சண்டால், ட்ரை ஃப்ரூட்ஸ், பாடாம், வால்நட், பிஸ்தா அளவாக. கிரீன் டீ, சர்க்கரை இல்லாமல், எலுமிச்சை சேர்த்தால் நல்லது. நான்காம், இரவு உணவு டின்னர், மில்லட் தோசை, சப்பாத்தி, மைதா இல்லாமல், முழு கோதுமை, அதிக காய்கறி salad, vegetable soup, boiled egg, grilled chicken, non veg சாப்பிடுபவர்கள். சிறப்பு கவனிப்பு: தினமும் 3 முதல் 4 லிட்டர் தண்ணீர் குடிக்கவும். ஆப்பிள், ஆரஞ்சு, பாப்பா, குவா, பம்பன் போன்ற பழங்கள் நல்லது. Banana, grapes, jackfruit, mango போன்ற சுகர் அதிகமுள்ள பழங்களை அளவாக மட்டுமே சாப்பிடவும். Daily 30 to 40 minutes walking, yoga அவசியம். இந்த உணவு முறையை பின்பற்றினால் ஹார்மோன் சீராகி எடை குறையும், மாதவிடாய் சுழற்சி நன்றாகும். சுருக்கமாக சொன்னால், ஜங்க் உணவு, சர்க்கரை, மைதா, தூக்கமின்மை, உடற்பயிற்சி இல்லாமை, ஸ்ட்ரெஸ், கஃபீன் அதிகம் இவைகளை தவிர்க்க வேண்டும். PCOD, PCOS இருக்கும் பெண்களுக்கு மிகவும் பயனுள்ள யோகா அண்ட் பிராணாயாமா பயிற்சிகள் கீழே. யோகா ஆசனங்கள். 1. பட்டகோணாசனம், பட்டர்ஃப்ளை போஸ். தரையில் உட்கார்ந்து பாதங்களை ஒன்றாக சேர்த்து பட்டாம்பூச்சி போல மேலே கீழே ஆட்டவும். பயன்: முட்டையறை, ஓவேரீஸ், இரத்த ஓட்டம் மேம்படும், ஹார்மோன் இம்பேலன்ஸ் குறையும். இரண்டாவது சுப்த பத்த கோணாசனம், ரிக்ளைனிங் பட்டர்ஃப்ளை. படுத்தபடி கால்களை பட்டாம்பூச்சி போல வைத்து ரிலாக்ஸாக படுத்துக் கொள்ளவும். பயன்: மன அழுத்தம் குறையும், PCOD வலி குறையும். மூன்றாம் பவனமுக்தாசனம், விண்ட் ரிலீவிங் போஸ். முதுகில் படுத்து இரண்டு முழங்கால்களையும் மார்பில் அழுத்தி பிடிக்கவும். பயன்: வயிற்றுப்பகுதி இரத்த ஓட்டம் சீராகும், ப்ளோட்டிங் குறையும். நான்காம் மர்ஜாரியாசனம் மற்றும் பிதிலாசனம், கட்கோ போஸ். மேஜை போல் கைகால் வைத்து முதுகை வளைத்து கட் போஸ், பின்னர் கோ போஸ் செய்யவும். பயன்: ஹார்மோன்கள் சீராகும், பெல்விக் மசில்ஸ் வலுவாகும். ஐந்தாவது பத்மாசனம், லோட்டஸ் போஸ் பிளஸ் தியானம். சுத்தமான இடத்தில் அமைதியாக அமர்ந்து ஆழ்ந்த சுவாசம் எடுத்து விடவும். பயன்: மன அழுத்தம் குறையும், ஹார்மோனல் இம்பேலன்ஸ் மேம்படும். பிராணாயாமா சுவாச பயிற்சி. 1. கபாலபதி, கபாலாபாத்தி. மூச்சை வலுவாக வெளியேற்றவும், உள்ளிழுப்பு இயல்பாக இருக்கும். தினமும் 5 நிமிடம் செய்யவும். பயன்: வயிற்றுப்பகுதி சுத்தம், இன்சுலின் ரெசிஸ்டன்ஸ் குறையும். 2. அனுலோம் விலோம், ஆல்டர்னேட் நாஸ்ட்ரில் பிரீதிங். இடது மூக்கில் மூச்சை உள்ளிழுத்து வலது மூக்கில் விடவும், பின்னர் மாற்றி செய்யவும். பயன்: ஹார்மோன் சீரான சுழற்சி, மன அமைதி. 3. பிரமரி, பீ பிரீதிங். கண்களை மூடி மூச்சை உள்ளிழுத்து வெளியே விடும்போது ஓம் போன்ற பசிங் சவுண்ட் செய்யவும். பயன்: மன அழுத்தம், கோபம் குறையும். எப்போது செய்யலாம்? காலையில் வெறும் வயிற்றில் அல்லது மாலை 3 மணி நேரம் கேப் விட்டு செய்யவும். தினமும் 20 முதல் 30 நிமிடம் போதுமானது. இதை 6 முதல் 8 வாரங்கள் தொடர்ச்சியாக செய்தால் PCOD பிரச்சனை நன்றாக கட்டுப்பாட்டில் வரும்.